ஹாய் மக்களே, வாங்க கத்திரிக்காய் பொரியல் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் பொரியல் வந்து கத்திரிக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க மக்களே. அலர்ஜி இருக்கிறவங்க சாப்பிட வேணாம். அலர்ஜி இல்லாதவங்க வந்து இது பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கத்திரிக்காய் வந்து அவ்வளோ நல்லதுங்க மக்களே. உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ராலெல்லாம் குறைச்சிரும், கல்லீரலுக்கு நல்லது, கேன்சர் வராது. கத்திரிக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது மக்களே. கத்திரிக்காய் நிறையா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வெங்காயம் இதெல்லாம் போட்டாச்சு. தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா கிளறி விட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பொரியல் பண்ணுறேன். நீங்களாம் எப்படி பொரியல் பண்ணுறீங்கங்கிற எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத ஒரு சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் ஆகட்டும். இதில் வந்து தண்ணி விடக்கூடாதுங்க மக்களே. தண்ணி விட்டிங்கன்னா கத்திரிக்காய் டேஸ்ட்டு போயிடும். சிம்மில் வச்சு அப்படியே அந்த இதுலேயே வேக வைக்கணும். இப்போ வந்து இது கூட கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் போடணும். கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையானங்கிற அளவுக்கு காரம் போட்டுக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் சாப்பிடுவேன் எல்லாரும்.
ஒரு நிமிஷம் ஆகட்டும், மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகணும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு மக்களே. கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா இந்த பதத்துக்கு வந்துடணும். இன்னும் வேகணும். இன்னும் ஒரு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். மக்களே, பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு வரணும். அப்போ தான் வந்து நம்ம எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். தயிர் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். இப்போது நம்ம பருப்பு சாம்பாரோடு சாப்பிட்றோம் அப்படின்னா இது ஒரு வாய் சாப்பிட்டா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் சாப்பிட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, அதே ரொம்ப கொலஸ்ட்ராலு தேங்காய். அதனால் கச்சரமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மாதிரி வந்துக்கணும். சட்டியில் எதுவுமே இருக்காது பாருங்கள், எல்லாமே இந்த கத்திரிக்காயோட டேஸ்ட்டு இழுத்துக்கும் அப்படியே பாருங்கள். சட்டியில் எதுவுமே இந்த கிரேவி இது எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்காது பாருங்கள். பார்த்தீங்களா? வீட்டில் இப்படியெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாம் அப்படியே சுண்டி டேஸ்ட்டு நல்லா வேறு வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள்.
இந்த சட்டியில் வந்து எதுவுமே ஒட்டாது பாருங்கள், எல்லாமே இழுத்துருச்சு பாருங்கள். இந்த காய் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம நாளைக்கு வந்து வேறு மாதிரி செய்கிறத பார்க்கலாம்.